Hollywood Bollywood cinema இண்டஸ்ட்ரியில் ஆக்ட்ரஸ் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யறது காமனான விஷயமா இருந்துச்சு. ஆனால் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் நடிகை ஸ்ரீதேவி தவிர வேற எந்த ஒரு ஃபேமஸான நடிகரும் நடிகையும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக நிறைய ஆக்ட்ரஸ் அவங்க அழகை இன்னும் அதிகரிக்க காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி முகத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த நடிகைகள் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இருக்க நடிகை யாருன்னு பார்த்தா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட மகள் ஸ்ருதிஹாசன் தாங்க. இவங்களோட முதல் பாலிவுட் படத்துக்கு அப்புறம் இவங்க மூக்கோட ஷேப்பை பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு ஷார்ப்பாக மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நடிகை சமந்தா. இவங்க இரண்டாயிரத்தி பன்னெண்டில் மைனர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இது மூலிமா இவங்க அழகை இன்னும் அதிகரிச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது துப்பாக்கி பட ஹீரோயின் காஜல் அகர்வால் தாங்க. இவங்களோட ஃபேஸில் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணுறதுக்காக மைனர் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்களாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தாங்க. காஸ்மெட்டிக் சர்ஜரியில் அவங்க உடல் எடையை குறைப்பதற்காக செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நயன்தாரா ஸ்லிம்மாக உடல் தோட்டத்தோட மாறி இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எயிட்டிஸில் தமிழ் சினிமாவை கலக்கிட்டு இருந்த நடிகை ஸ்ரீதேவி தாங்க. இவங்க தன்னோட அழகை மேலும் அதிகரிக்க பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்ச நடிகையும் நம்ம ஸ்ரீதேவி தாங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுருக்காங்கன்னு ரூமர் வந்த நடிகைகள் பற்றி தாங்க. அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம த்ரிஷா, அதுக்கப்புறம் நடிகை அனுஷ்கா, நம்ம ராதாவோட மகள் கார்த்திகா வந்தாங்க. இந்த லிஸ்ட்ல இந்த லிஸ்ட்ல ரீசெண்டாக ஆட் ஆகிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை அன்ஷிகா வந்தாங்க. இவங்க யாரும் இந்த ரூமருக்கு எந்த விளக்கமும் கொடுக்கல.